CSK real estate மீஞ்சூரை பற்றி ஒரு அட்டகாசமான அப்டேட்டோடு வந்திருக்கேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மீஞ்சூரில் ஒரு பெரிய பிரம்மாண்ட டெவலப்மெண்ட்டை பற்றி நம்ம பேச போகிறேன். மீஞ்சூரை நோக்கி பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய தொழில் முனைவோர்கள் வந்து படையெடுத்துட்டு வர்றாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் டு சொல்லப்போனால் வந்து காட்டுப்பள்ளி டு சிங்கப்பெருமாள் கோயில் வரைக்கும் ஒரு பிரம்மாண்ட ரோடு, சிபிஆர்ஆர் ரோடு டெவலப் ஆகிட்டு இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. 5 விதமான அப்டேட்டோடு வந்திருக்கேன். அதே சமயம் ஒரு சூப்பர் ஆஃபரோடையும் நான் வந்திருக்கேங்க. வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெரியும். முதல் தர தகவல் என்னென்னா, மீஞ்சூர் டு சொல்லப்போனால் மீஞ்சூர்லேருந்து அப்படியே நீங்கள் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு சிங்கப்பெருமாள் கோயில் வரைக்கும் காட்டுப்பள்ளி, மீஞ்சூர் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா மகாபலிபுரம் A to Z உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட் ஹைவேவும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ரோடு டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது outer ring road. Outer ring ரோட்லேருந்து சிபிஆர்ஆர் ரோடு 132 கிலோமீட்டருக்கு ஒரு ரோடு போடுறாங்க. இப்போ நம்ம நேராக லெஃப்ட் எடுத்துட்டோம். மீஞ்சூர் டு வண்டலூர்லேருந்து லெஃப்ட் எடுத்து கரெக்டாக மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி போயிட்டுருக்கோம். இதுதான் மீஞ்சூர் பஜாருங்க. மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் 12 கிராமங்களை சேட்டலைட் சிட்டியாக உருவாக்க போகிறாங்க. அறிவிப்புகள் வந்துருச்சு. மீஞ்சூருடைய ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா மேம்பாலம், சொல்லப்போனால் ரயில்வே ட்ராக் பாலத்தை வந்து பிரம்மாண்டமாக ஒரு பெரிய வளர்ச்சி, சொல்லப்போனால் அதோடைய குறுகிய ரோடெல்லாம் இடிச்சிட்டு பெரிய ரோடுகள் டெவலப் பண்ண போகிறாங்க. இந்த இடம் தாங்க பாருங்கள், எவ்வளோ வேலைகள் நடந்துட்டு இருக்குது பாருங்கள். இந்த ரோடை தான் டெவலப் பண்ண போகிறாங்க. அதோடைய வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். மீஞ்சூரில் நீங்கள் நினைக்கிற மாதிரி மீஞ்சூர் இருக்காது இனிமேல். மீஞ்சூரோட வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சி. சென்னை மாநகராட்சி சிஎம்டிஏல உள்ளே கொண்டு வர்றாங்க. அடுத்து மெட்ரோவுடைய வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணுறதாக அறிவிப்புகள் வந்திருக்குது மக்களே. எண்ணூர் வழியாக மீஞ்சூர் வரைக்கும் மெட்ரோவுடைய வேலைகள் வர்றதாக அறிவிப்பு வந்திருக்குது. நான் சொல்கிற அனைத்தும் வந்து ஆதாரத்தோடு உங்களுக்கு கண்ணில் காட்டுறேன். டாக்குமெண்ட் வாய்ஸில் உங்களுக்கு நான் பேசிகிட்டு இருக்கிறேன். மீஞ்சூர் டு பழவேற்காடு போகிற ரோடையும் பிரம்மாண்ட வளர்ச்சி விரிவாக்கம் பண்ணுறதாக அறிவிப்புகள் வந்திருக்குது மக்களே. நம்ம கரெக்டாக சைட்டுக்கு வந்துட்டோம். இப்போ என்ன விஷயங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இதை பொறுத்த வரைக்கும் மீஞ்சூர்லேருந்து 5 கிலோமீட்டரில் இந்த சைட் நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். 40 அடி ரோடு, 30 அடி ரோடுகளில் இதை டெவலப் பண்ணியிருக்கோம் மக்களே. மினிமம் வந்து 1000, 1200, 2400, 800 இந்த மாதிரி எல்லா தரப்பு மக்களும் வாங்குற மாதிரி இந்த சைட்டை டெவலப் பண்ணியிருக்கோம். ஆடியில் ஒரு ஆஃபரோடு வந்திருக்கேங்க. ஒரு அட்டகாசமான ஆஃபரோடு வந்திருக்கேன். மினிமம் 2400 சதுரடி வாங்குறவங்களுக்கு 1,50,000 ரூபா மதிப்புள்ள ஒரு பைக்கு இலவசங்க.
ஒரு பைக் இலவசம். ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டாவோடு சேர்த்து உங்களுக்கு இந்த சைட்டை நம்ம ஃப்ரீயாக பண்ணி தர்றோம். ஆடி வரைக்கும் தான் இந்த ஆஃபர். 18-20 நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபருங்க. ஆடியில் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். 1200 சதுரடி வாங்குறவங்களுக்கு ஒரு 1.25 சவரன் தங்க நகை இலவசங்க, நெக்லஸ் ஃப்ரீ. அதே சமயம் 1000 சதுரடி வாங்குறவங்களுக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், கட்டில், பீரோ இலவசமாக பண்ணி தர்றோம். இந்த சைட்டில் சதுரடி விலை வெறும் 800 ரூபாய்க்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்குங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டாவோட. நீங்கள் சைட்டை பார்த்துட்டீங்க. சைட்டு ஆன் ரோடு ஒட்டியே இருக்குது. இதுதான் சைட்டு. இந்த சைட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 மீட்டர்ஸ்லாம் நம்ம ஆன் ரோடு டச் பண்ணிடலாம். மீஞ்சூர் டு வண்டல், மீஞ்சூர் டு பழவேற்காடு போகிற வழியில் நம்ம சைட் அமைஞ்சிருக்குது. மீஞ்சூர்லேருந்து கரெக்டாக வந்து 5வது கிலோமீட்டரில் நம்ம சைட் இருக்குது. சைட்லேருந்து நான் வெளியே எந்த ஒரு எடிட்டிங் இல்லாமல் பாருங்கள், சைட்டை காட்டுறேன் பாருங்கள். சைட்டுக்கு பக்கத்தில் வீடுகள் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, ஹோட்டல் கடை இருக்குது. அதே சமயம் எடுத்துட்டிங்கன்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது, மசூதி இருக்குது, கோவில் இருக்குது, சர்ச் இருக்குது, எல்லாமே பக்கத்தில் இருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும், அதே சமயம் வீடு கட்டிட்டு வர்றதுக்கும் செட் ஆகும். 40 அடி 30 அடி ரோடுகள் நம்ம சைட்டு. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, இந்த சொன்ன அனைத்து டெவலப்மெண்ட்டும் உங்களுக்கு டாக்குமெண்ட்டாகவே கண்ணில் காட்டுறேன். ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். சைட்டை பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திரையில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன் ரோடை ஒட்டி நல்ல சைட்டுங்க. நான் எல்லாத்தையும் வீடியோவில் போட்டேன்னா வீடியோ ரொம்ப பெரிய லென்த் ஆயிரும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கனால என்னால் தெரிஞ்ச தகவலை நான் வந்து சொல்ல வேண்டிய அளவுக்கு சொல்லிட்டேன். பாருங்கள், ஆன் ரோட்டில் பஸ் ரோட்லேயே நம்ம சைட் இருக்குது. எந்த ஒரு எடிட்டிங் இல்லாமல் சைட்லேருந்து நம்ம டேரெக்டாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட்டை பார்வையிடுறதுக்கு நம்மளுடைய தரப்பிலிருந்து உங்களுக்கு வந்து சைட்டை காட்டுவாங்க. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. நல்ல சொத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். வளரக்கூடிய ஏரியா, வளர்ந்து வர்ற ஏரியாவில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கட்டும்.